ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, எப்படி இருக்கிறாய்? என்னுடைய தங்கமே, கவலைப்பட்டு கொண்டுதான் இருக்கிறாயா இன்னும்? நான் உன்னை பார்ப்பதற்காக வந்தேன். உன்னிடம் சில முக்கியமான விஷயங்களை பற்றி சொல்லலாம் என்றுதான் வந்தேன். ஆனால் நீயோ கவலையோடு இருக்கிறாய். நீ கவலையோடு இருந்தால் நான் எவ்வளவுதான் விஷயத்தை சொன்னாலும் உன் மனமானதோ ஏற்றுக்கொள்ளாது. நான் போகட்டுமா உன்னை விட்டு? அப்பொழுது வேண்டாம் என்று நினைத்தால் உன்னுடைய கவலையை தூக்கி போடு. இரவு நேரம் ஆகிவிட்டது, தூங்கும் நேரம், சாப்பிடும் நேரம் வந்துவிட்டது. ஆனால் இன்னமுமே வேலை பாட்டுக்கே உன்னுடைய கைகளானது செய்கிறதே தவிர மனமானதோ உன்னுடைய கவலைதானே இருக்கிறது. வேலையை பார்த்து செய், தேவையில்லாமல் கவலைப்பட்டு கொண்டு எந்த ஒரு விஷயத்திலும் தவறாக செய்து விடாதே, காயங்கள் பட்டுவிடும். தங்கமே, மனதில் காயத்தோடு இருக்கிறாய். மேலும் மேலும் மனதில் காயங்களை ஏற்படுத்தி கொள்ளாதே என்னுடைய செல்லமே. உன்னை பற்றி எனக்கு நன்றாகவே தெரியும். நீ யார், எப்பேற்பட்டவள், எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறாய், எல்லாமே எனக்கு தெரியும். உன்னை படைத்தது நானாக இருக்கும் பொழுது உன்னை பற்றி எப்படி எனக்கு தெரியாமல் இருக்கும்? சொல் பார்க்கலாம். எனக்கு எல்லா விஷயங்களும் உன்னை பற்றி தெரியும். நீ எந்த ஒரு விஷயத்தையும் என்னிடம் இருந்து மறைக்கவே முடியாது. நீதான் சில விஷயத்தை என்னிடம் சொல்வது கிடையாது. ஆனால் நீ என்ன விஷயத்தை மறைக்கிறாய், எந்த விஷயத்தை நீ என்னிடம் சொல்ல தவிக்கிறாய், எல்லாமே எனக்கு எல்லாமே தெரியும். புரிகிறதா? ஆசை ஆசையாக உன்னை தேடி வந்தேன். ஆனால் இவ்வளவு சோகம் தேவையே அல்ல. ஒழுங்காக சாப்பிட்டு தூங்கும் வழியை பார். சந்தோஷமான விஷயம் என்னவென்றால், நாளை காலை உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய ஒரு திருப்பம் இருக்கிறது. இன்று நான் சொல்வது எவ்வளவு சீக்கிரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் என்பதை நீயே பார்ப்பாய். அந்த அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் மிக மிக பெரிய ஒரு நல்ல விஷயம் நடக்க போகிறது. அது உனக்கு இன்ப அதிர்ச்சி தான். நடக்காதோ என்று நினைத்தாய், ஆனால் நடக்கும் நேரமோ வந்துவிட்டது. சில சமயம் நடக்காதோ என்று தோன்றும் அல்லவா? ஆனால் கடைசியில் பார்த்தால் அந்த நல்ல விஷயம் நடந்துவிடும் தானே. அதே போல உன் வாழ்க்கையில் எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கும். நீதான் அலட்சியமாக இதெல்லாம் நடக்காது, நாம் ஆசைப்பட்டதெல்லாம் நடக்குமா என்று அலட்சியமாக நினைக்கிறாய். நீ ஆசைப்பட்டு விட்டாய், அது உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு விஷயம்தான் என்று நினைத்தாய் நான் நிச்சயமாக அதை செய்து கொடுத்துதான் மறுவேளையை பார்ப்பேன். நீ நினைக்கிறாய் நீ ஆசைப்படுவது எதுவுமே எனக்கு தெரியவில்லை என்று. ஆனால் நீ ஆசைப்படுவது எல்லாமே எனக்கு தெரிகிறது. நீ என்ன நினைக்கிறாய், என்ன விஷயங்களை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாய், உனக்கு எப்படியெல்லாம் வாழ்க்கையை நான் அமோகமாக தர வேண்டும் என்று உன்னுடைய அனைத்து விஷயங்களும் எனக்கு தெரியும். அதனால் இது தெரியாது அது தெரியாது என்று போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டிய அவசியமானது ஒரு நாளும் இல்லை தங்கமே. ஆசைகள் என்பது எப்பொழுதுமே ஒரே மாதிரி இருக்காது. ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்கும் பொழுது ஒவ்வொரு ஆசைகள் வரத்தான் செய்யும். அதில் எல்லாவற்றையுமே ஆசைகள் என்று எடுத்துக்கொள்ள முடியாது அல்லவா? என்னுடைய அழகான பிள்ளையே, உன்னுடைய முக்கியமான ஒரு ஆசை இருக்கிறது. அது என்ன ஆசை என்பது எல்லாமே எனக்கு நன்றாக தெரியும். சீக்கிரத்தில் அந்த அனைத்து ஆசைகளையும் உன்னுடைய வாழ்க்கையில் நானே நடத்தி வைப்பேன். சீக்கிரமாக எல்லா விஷயங்களையும் சீக்கிரமாக. நீ ஒன்னும் சின்ன பிள்ளை கிடையாது அவசரப்படுவதற்கு. எப்பொழுது நடக்கும், என்ன நடக்கும் எல்லாமே உனக்கு தெரியும். நான் இருக்கும் பொழுது ஆசைகள் எல்லாம் நிச்சயமாகவே உனக்கு தேடி ஓடி வந்து உன்னுடைய கையில் வந்து நிற்கும். நீ என்னுடைய பிள்ளையாக இருக்கிறாய். அதனால் உனக்கு என்ன வேண்டுமோ அதன் மீது மட்டும்தான் நீ ஆசைப்படுவாயே தவிர மற்றது எது மீதும் ஆசைப்பட மாட்டாய். அப்படியே ஆசை வந்தாலும் நீயே என்னிடமே சொல்வாய், இதெல்லாம் சாதாரண ஆசைதான் வாராகி அம்மா, எனக்கு எது பிடிக்கும் என்பது உங்களுக்கு தெரியும், அதனால் நீங்கள் அதை மட்டும் எனக்கு முதலில் தாருங்கள் என்று நீயே வந்து என்னிடம் சொல்லிவிடுவாய். சரிதானே? அதனால் உனக்கு என்ன தேவையோ அதை நான் தருவேன். உனக்கு என்ன பிடிக்குமோ அதை நான் தருவேன். உனக்கு வேண்டாததை தரமாட்டேன். அதுவே நீ தவறான ஒரு விஷயத்தை ஆசைப்படுகிறாய் என்றால் எடுத்து சொல்லி இதெல்லாம் சரியில்லை, உனக்கு வேறு நல்ல விஷயத்தை தருகிறேன் என்று சொல்லி உனக்கு நான் புரிய வைப்பேன். எனக்கு தெரியும் என்னுடைய பிள்ளையை எப்படியெல்லாம் பாதுகாக்க வேண்டும், எப்படியெல்லாம் என்னுடைய பிள்ளையை வழிநடத்தி கரை சேர்க்க வேண்டும் என்பது எனக்கு நன்றாக தெரிவதினால் என்னுடைய பிள்ளையை பார்த்து கொள்ள எனக்கு யாரும் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன் நீயே எனக்கு இதை செய்து தாருங்கள் அதை செய்து தாருங்கள் என்று சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதை நினைத்தும் கவலைப்பட வேண்டிய அவசியம் எப்பொழுதும் இருக்காது.
ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் நான் எல்லா விஷயங்களையும் தவறாக இருக்கும் அனைத்து விஷயங்களையும் நான் மாற்றிவிட்டேன். இனிமேல் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கப் போகும் ஒவ்வொரு விஷயங்களும் அது இன்பமான விஷயங்களாக மட்டும்தான் இருக்கும். சிரித்து சந்தோஷமாக வாழ்க்கையில் எப்பொழுதும் கடந்து போக பாரு. எல்லா விஷயத்தையும் எல்லா கவலைகளையும் தலையில் தூக்கி வைத்து கொள்ள நினைக்காதே. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு மாதிரியான இன்பங்கள் இனி உன்னுடைய வாழ்க்கையில் கிடைக்க நான் செய்வேன். யாரை பார்த்தும் எப்பொழுதும் இந்த விஷயம் நமக்கு நடக்கவில்லை இல்லையே என்றெல்லாம் நினைக்காதே. ஒவ்வொருவனுடைய வாழ்க்கை ஒவ்வொரு மாதிரி. உனக்கு கிடைக்க வேண்டியது உனக்கு தாராளமாக கிடைக்கும். இன்று உன்னுடைய வாழ்க்கை இந்த நிலைமையில் இருக்கிறது என்றால் நாளை நிச்சயமாக உனக்கு பிடித்தது போல அனைத்து வாழ்க்கையும் மாற ஆரம்பிக்கும். நானே உனக்கு துணையாகத்தான் இருப்பேன். நீ எங்கும் எதையும் போய் தேட வேண்டாம். உனக்கு என்ன வேண்டுமோ அதை வாராகி அம்மா என்று கூறு. வீட்டில் உன்னுடைய அம்மாவை எப்படி கூப்பிடுவாய்? அதை எடுத்துட்டு வாம்மா, இதை எடுத்துட்டு வந்து தாம்மா, இதை வாங்கி தாம்மா என்று. அதே போல என்னிடம் உரிமையோடு நீ கேளு. உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா வளங்களையும் நான் உரிமையாகவும் சந்தோஷமாகவும் நானே தருகிறேன். கண்ணும் கருத்துமாக இருந்து ஒவ்வொரு விஷயங்களையும் செய்ய ஆரம்பி. நிச்சயமாக நல்ல வளங்களும் நல்ல எதிர்காலங்களையும் நிலையானதாக உனக்கு தந்து என்றும் என்றென்றும் எதுவுமே இல்லையே என்று சொல்ல முடியாத அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நிலையாகவும் நிரந்தரமாகவும் நிறைய விஷயங்களையும் நானே தருகிறேன். எப்பொழுதும் உன் கூடவே தான் இருப்பேன். எந்த ஒரு காலமும் உன்னை விட்டு ஒரு பொழுதும் நகர மாட்டேன். சந்தோஷமாக இருங்கள். இதற்கு மேலும் கவலைப்பட்டு கொண்டு இருந்தீர்களானால் நான் எதுவும் செய்ய முடியாது. நடக்கும் பொழுது சந்தோஷப்பட்டு கொள்ளுங்கள். தைரியமாக இருங்கள். எப்பொழுதும் உங்கள் கூடவே தான் இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.